சமீப காலமாகவே டிக்டாக் பண்ணுறங்கிற பேரில் பல பேர் ஆபாசமாக வீடியோக்களை பண்ணி வெளியிடுறாங்க. திறமைகளை வெளிப்படுத்த ஒரு ஆப் கண்டுபிடிச்சாலும் அதுலேயும் ஆபாசம்தான் காமிக்கிறாங்க பலர். இப்படி இருக்கும்போது ஒரு பெண் பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் சுழற்சியை பற்றி வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுறப்ப அவங்க எவ்வளவு தூரம் வலியால் துடிக்கிறாங்கிறத வீடியோ மூலமாக காமிக்கிறாங்க இந்த பெண். இந்த பெண்ணோட இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் அதிக அளவு ஷேர் ஆயிட்டு வருது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.